திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. சத்துரு தலை கவிழ்ந்தோட நித்தமும் கிரியை செய்திடும். சத்துரு தலை கவிழ்ந்தோட நித்தமும் கிரியை செய்திடும். என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே என்று காட்டிடுமே. என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே என்று காட்டிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வசனம். இது எனக்கு நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போலிருக்கும். நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியின் மேல் புரண்டு வருவதில்லை என்று நான் ஆணையிட்டது போல உன்மேல் நான் கோபம் கொள்வதில்லை என்றும் உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை என்றும் ஆணையிட்டேன். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஒரு ஞாபகார்த்தமான ஒரு காரியத்தை சொல்கிறாரு. நோவாவின் காலத்தில் வெள்ளம் உண்டானது போல் நான் வந்து உங்கள் மேலே கோபம் இருந்தேன், ஆனால் இப்போ நான் உங்களுக்கு இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நோவாவின் காலத்தில் எப்படி வெள்ளம் வந்துட்டு நீ பூமியின் மேலே அது புரண்டு வராதுன்னு சொல்லி ஒரு வானவில்லை அதுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்தி வச்சார்.
அந்த வானவில் இன்றளவும் அதை நினைவு நினைவு கூறும்படியாக இருக்குல்ல. அது மாதிரி தான் ஆண்டவர் சொல்கிறார், உன்மேல் நான் கோபம் கொள்வதில்லை என்றும் உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை ஆணையிட்டேன். நான் சொன்ன ஆணையை தவற மாட்டேன், உன் மேலே கோபப்பட மாட்டேன், உன்னை கடிந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்மை பார்த்து சொல்கிறார். எவ்வளோ அன்பான ஆண்டவர் பார்த்தீங்களா? நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் எப்படி இருந்துச்சு? அவங்க மனம் திரும்பாமல் இருக்கும்போது அந்த வெள்ளம் வந்துருச்சு. எத்தனை தடவை சொன்னாலும் கேட்காத அந்த மக்கள் மத்தியில் அந்த வெள்ளம் வந்துச்சு. அதனால் ஒரு பெரிய அழிவு அங்கே வந்தது. அதுக்கு பிறகு அந்த அழிவுக்கு பின்னால் ஆண்டவர் சொல்வார், ஒரு உடன்படிக்கை பண்ணுவார். என்ன பண்ணார்னா, நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல் இனி பூமியின் மேலே வராது அப்படின்னு சொல்லி வானவில்லை அடையாளமாக வச்சிடலாம். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ நேரங்களில் கோபத்தின் ஆண்டவருடைய கோபத்தின் விளைவாக சில காரியங்களை நமக்கு அனுமதிச்சிருப்பார். நம்ம அதெல்லாம் என்ன செய்யலாம், தாண்டி வந்திருப்போம். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், இனிமேல் நான் உன்னை கோவம் கோவப்பட மாட்டேன், இனிமேல் நான் உன்னை கடிந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ இனிமேல் நீ என்ன செய்ய, திருந்தி வாழு அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தான் அந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கும்போது நோயாளிகளை சுகமாக்கும் சொல்வார், இனி பாவம் செய்யாதே போ, இனி பாவம் செய்யாதே அப்படிம்பார். நான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் நம்மோடு இடைப்படுகிறார், பேசுகிறார், நிறைய காரியங்களை அவங்க சொல்லுகிறார். நாம் வந்து அவர் கீழ்ப்படிந்து நடக்கும்போது அதை ஆசீர்வாதமாக மாற்றி தருகிறார். அப்போ அந்த நோவாவின் காலத்தில் ஒரு பெரிய சங்காரம் உண்டானது. ஆனால் அந்த சங்காரத்தை ஆண்டவர் மாற்றி, இனிமேல் இந்த மாதிரி உங்களுக்கு நான் செய்ய மாட்டேன், நீங்களும் என்னுடைய சொல்ல கேட்டு நடங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துவார்ல. அதான் நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல் இருக்கும். அது யாரையும் என்ன செய்யாது, வாரிக்கொள்ளாது. அது வாரிக்கொண்டாலும் அடுத்தால அவங்களுக்கு ஒரு பெரிய இனிமேல் வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை நான் வச்சுருக்கேன், அந்த நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல் இனிமேல் வந்து வாரிக்கொள்ளாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வானவில் அடையாளமாக வச்சார்ல. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் சொல்வார், இனிமேல் நான் உன்னை கோபம் கொள்ள மாட்டேன், இனிமேல் உன்னை கடிந்து கொள்ள மாட்டேன், நீ வந்து இனிமேல் ஞானமாய் எச்சரிக்கையாய் இரு அப்படின்னு சொல்லி நம்மோடு பேசுகிறார். நாமும் கூட அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து, அப்பா என்ன உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். நோவாவின் காலத்தில் ஒரு பெரிய சங்காரம் வந்தது. ஆனால் பிறகு அதுக்கு பிறகு அவங்கள மீட்டு அழிவின் காரியத்துக்கு விலக்கி பாதுகாத்தீங்க. அதுபோல் எங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ சங்காரம் வந்தது. ஆனாலும் கூட அதை விட்டு விலக்கி எங்களை இந்த நாள் வரைக்கும் ஜீவனோடு பாதுகாத்திருக்கீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறேன். நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் வராதபடிக்கு எப்படி ஒரு உடன்படிக்கை வச்சிங்களோ அது என்னுடைய வாழ்க்கையில் நீர் இனிமேல் நான் உன்னை கோபம் கொள்ள மாட்டேன், உன்னை கடிந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லி எங்களோடு நீர் இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகிற காரியத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லி யாரெல்லாம் ஒப்பு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாகவே ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார், செய்துக்கிட்டு இருக்காரு. நாம் அவரிடத்துல நம்ம ஒப்பு ஒப்பு கொடுப்போம். அவருடைய கோபமும் அவருடைய கடிந்து கொள்ளுதலும் நம்ம மேலே தொடர்ந்து இருக்காது. நம்மை விடுவிக்கிற தகப்பன், மன்னிக்கிற தகப்பன். ஆனால் நம்ம அவரிடத்துல நன்மை நம்பி நம்ம பணிந்து கொள்வோம். ஆண்டவர் பெரிய காரியம் செய்வார். ஆமென்.
என் பாவங்களுக்கேற்ப நம்மை தண்டிப்பதில்லை, அக்கிரமங்களுக்கேற்ப நம்மை நொறுக்கவில்லை. அவருடைய கிருபை நம்மை தாங்கியது, அவருடைய இரக்கம் நம்மை தாங்கியது. அவர் நம்மை என்ன சார் கைவிடாமல், கோபம் கொள்ளாமல், நம்ம மேல் அழிவு வராமல் நம்மை இதுவரைக்கும் பாதுகாத்தாரே, அதுபோல் இன்னும் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். நம்மை முற்றிலுமாக அவருக்கு ஒப்புக் கொடுப்போம். அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசிய வசனத்தின் மூலமாக நாங்கள் ஆண்டவரே இனிமேல் நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல நான் வரவிட மாட்டேன், உங்களை பாதுகாப்பேன், கோபம் கொள்ள மாட்டேன், உங்கள் மேலே கடிந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லி எங்களுக்கு வா வாக்குத்தத்தத்தை தந்து எங்களை ஆசீர்வதிக்கிறீங்கப்பா. உங்களுக்கு நன்றி செலுத்திக்கிறோம். தொடர்ந்து நீர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. நாங்கள் இந்த வசனங்களை தியானிக்கும் போது எங்களை இடைப்பட்டு எங்களோடு இடைப்பட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஆமென்.